தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பின் மகிழ்ச்சி குடும்பம் பகுதி ஏழு. உலகில் உள்ள ஒவ்வொருவரும் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டுள்ளனர். மூவொரு கடவுளைப் போல ஒவ்வொரு தனி மனிதனின் தனித்துவ ஆளுமைக்குள் மூன்று அடிப்படை கூறுகள் உள்ளன. அவை உடல், ஆன்மா, ஆவி. தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று. இந்த அதிசயிக்கத்தக்க படைப்பானது படைத்தவரை வெளிப்படுத்துகிறது. இப்படி உடல், ஆன்மா, ஆவி கொண்ட ஒருவனாக மனிதனை படைத்ததில் கடவுளில் எல்லாம் வல்ல தன்மை, எல்லாம் அறிந்த நிலை, எல்லா நன்மைத்தனமும் நிறைந்த நிலை வெளிப்படுத்தப்படுகிறது. வல்லமை, அறிவு, அன்பு மூன்றும் ஒரே மனிதனில் பின்னி பிணைத்துள்ளதென்பதே கடவுளின் உண்மையை வெளிப்படுத்துகிறது. சிந்தனை. உடல். மனித உடல் அதிமிக ஆச்சரியமான ஒரு படைப்பாகும். அது தன்னிச்சையான மண்டலங்களை கொண்டு வியத்தகு முறையில் ஒருங்கிணைந்து செயல்படும் ஒரு அற்புத படைப்பாகும். நரம்பு மண்டலம். மூளையும் நரம்புகளும் இணைந்து உடலின் தகவல் பரிமாற்றத்தை நிகழ்த்துகிறது. சுவாச மண்டலம். நுரையீரலும் சுவாச உறுப்புகளும் இணைந்து இரத்தத்தை சுத்திகரிக்கின்றன. இரத்த ஓட்ட மண்டலம். இதயமும் இரத்த நாளங்களும் இரத்த தமனிகள் வழியாக இரத்தத்தை கடத்துகின்றன. செரிமான மண்டலம். வாய், வயிறு, குடல் இணைந்து செரிமானம் செய்ய வைக்கின்றன. கழிவு மண்டலம். சிறுநீரகம், ஜவ்வுகள் இணைந்து உடலின் தேவையற்ற அசுத்தங்களை வெளியேற்றுகின்றன. எலும்பு மண்டலம். எலும்பு, சதை, தோல் அனைத்தும் இணைந்து மனிதனுக்கு அழகும் அமைப்பும் தருகின்றன. இனப்பெருக்க மண்டலம் மனித இனம் தொடர உதவுகின்றன. இவைகளுடன் ஐம்புலன்களும் உணர்ச்சிகளும் உள்ளன. இது மனித உடல் கூறு பற்றிய முழுமையான விளக்கம் இல்லை என்றாலும் நம்மை வியக்க வைக்கும் ஒரு அற்புதமான படைப்பாய் மனிதனை காண செய்கிறது. என்ன ஒரு அதிசயமிக்க வகையில் கடவுள் நம் உடலை படைத்துள்ளார். உடலின் அனைத்து மண்டலங்களும் விசித்திரமாக ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படுகின்றன. ஆம், நம் மனித உடல் ஒரு புதுமையானது.
இந்த மனித உடல் நம்மளுக்கு இறைவன் கொடுத்தமைக்கு நன்றி கூறுவோம். ஒவ்வொரு மனிதனின் ஆன்மாவும் தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு மனிதனின் ஆளும் தன்மை, சிந்தனை ஆகியவற்றின் பிரதிநிதியாக ஆன்மா இருக்கிறது. இது ஒவ்வொருவரிலும் விலைமதிக்க முடியாததாகவும் நித்திய உள்பொருளாகவும் உள்ளது. அது உடலிலும் உள்ளத்திலும் ஒன்றாக பிணைந்துள்ளது. அதனை உயிர் என்றும் அழைக்கின்றோம். இதனை புரிந்து கொள்ளும் வகையில் ஆன்மாவை மூன்று அடுக்குகளாக பிரித்து பார்ப்போம். முதல் அடுக்கு ஐந்தறிவிலிருந்து புறப்படும் எண்ணம், அறிவு ஆகியவற்றை கொண்டதாகும். அறிவு சார்ந்த இதனை ஆறாம் அறிவு எனவும் அழைக்கிறார்கள். இரண்டாம் அடுக்கு மனம். இது மூன்று மட்டங்களை கொண்டது. புறமனம், உணர்வு, அகமனம், ஆழ்மனம். ஏதாவது ஒன்றை நல்லது என ஒருவர் நினைத்தால் மனம் அதன் மேல் ஆவல் கொள்கின்றது. அனுபவங்களின் பதிவுகள் இந்த மனதில் உள்ளன. இந்த பதிவு நினைவுகளே ஒருவரின் ஆளும் தன்மையை, அதன் இயல்பு ஆகியவற்றை உருவாக்குகின்றன. மூன்றாம் அடுக்கு மனத்திட்டம், மன விருப்பத்தை முடிவெடுத்து நிறைவேற்றும் திறமையாகும். ஆக மனிதனின் ஒவ்வொரு செயலும் அவனுடைய ஆன்மாவால் செயல்முறைப்படுத்தப்படுவதால் நம் ஒவ்வொரு செயலுக்கும் நாமே பொறுப்புள்ளவர்கள் ஆகிறோம். ஒரு செயல் நல்வழியில் அமைய நாம் நமது ஆன்மாவை ஐம்புலன்களின் கட்டுப்பாட்டிலிருந்தும் அனைத்து எரு எதிர்மறை சிந்தனைகள் எண்ணங்களிலிருந்தும் விடுவித்து ஆவியின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும். இதற்கு பெயர்தான் ஆவியில் வாழ்தல். ஆவி ஆவி என்பது மனிதர்களுக்குள்ளே உரிய ஒன்றாகும். இதுதான் கடவுளிடமிருந்து புறப்படும் ஆவி. இது மனித உணர்ச்சிகள், மனசாட்சி, உள்ளுணர்வு, ஆழ்தன்மை ஆகியவற்றை கொண்டுள்ளன. நம் உள்மனமானது உணர்வுகள் மற்றத்துக்கு வரும்போது நாம் ஆவியில் இயங்குகிறோம். உணர்ச்சிகள் எல்லோராலும் உணரப்படுகின்றன. இதுதான் ஒவ்வொரு மனிதனின் புலஸ்தலம். கடவுளின் உறைவிடமான இந்த மனசாட்சியை ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது கடவுளின் கட்டுப்பாட்டுக்குள் நாம் விட்டு கொடுத்தோம் என்றால் தெளிந்த சுத்தமான மனசாட்சி உருவாகிறது. ஆனால் ஆணவம், அகந்தை, நான் எனும் முனைப்பு, தீவினை நம் மனசாட்சியை ஆட்சி செய்ய விடாமல் அது மாசுபடுத்தப்பட்டு தவறாக வழிநடத்தப்படுகிறது. நம் மனசாட்சியில் ஆவியானவர் குடிக்கொள்ளும் போது, நாம் அவருக்கு செவி மடுக்கும் போது நம் உள்ளுணர்வு செயல்பட ஆரம்பிக்கிறது. உள்ளுணர்வு என்பதே உள்ளே ஒலிக்கும் குரலை உள்கொள்ளுதல் ஆகும். கேட்க சொல்லி செவியுள்ளவன் கேட்கட்டும். இதைத்தான் கலாத்தியர் ஐந்து பதினாறு பதினேழில் காண்கிறோம். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள், அப்போது ஊன் இயல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள். நன்றி. மரியே வாழ்க. ஆமேன்.